வருகிறது பொது சிவில் சட்டம். இங்க மோடி தான் கிங்கு, அவர் வைக்கிறது தான் சட்டம். ஒரே போடாக போட்ட நிதிஷ்குமார். லோக்சபா தேர்தலில் Narendira modi மீண்டும் பிரதமர் நாற்காலியில் அமர்வாரா அல்லது இந்தியா கூட்டணி வலுவான போட்டி கொடுத்து ஆட்சியை கைப்பற்றுமா என இந்தியாவே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெற்றது. ஆனால் பாஜகவின் வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணி என்டிஏ ஆட்சி அமைக்க பெரும்பான்மையான இடம் கிடைக்கக்கூடாது என ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் நிதிஷ்குமாரையும் தெலுங்கு தேச கட்சியின் சந்திரபாபு நாயுடுவையும் தன் பக்கம் இழுத்து போட பக்காவாக பிளான் போட்டது. வழக்கம் போல் தாங்கள் போடும் அனைத்து பிளான்களிலும் தோல்வியை மட்டுமே சந்திக்கும் Congress உக்கு இந்த பிளானும் தோல்வியிலேயே முடிந்தது. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு குட் பை சொல்லி பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இணைந்தனர். இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இந்தியா கூட்டணி மோடி, நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு என மூன்று பேரையும் மாற்றி மாற்றி கேலி கிண்டல் செய்ததோடு மோடியை ஒரு பக்கம் நிதிஷ்குமாரும் மறுபக்கம் சந்திரபாபு நாயுடுவும் பிடித்து இழுப்பதாகவும் இரண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டு மோடி முழிக்கிறார் என்றும் கிண்டலான போட்டோவை சித்தரித்து Congress தனது எக்ஸ் தளத்திலும் பகிர்ந்திருந்தது. இவ்வாறு தொடர்ச்சியாக கேலி கிண்டல் செய்த Congress உக்கு தரமான பதிலடி கொடுக்கும் வகையில் நிதிஷ்குமார் என்டிஏவின் புதிய எம்பிக்கள் கூட்டத்தில் அடுத்த முறையும் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் இந்த Congress உக்கு கிடைக்காது, அவர்கள் நாட்டிற்காக எதையும் செய்ததில்லை என ஊமை குத்து குத்தி நாங்கள் அனைவரும் பிரதமருடன் இணைந்துதான் பணியாற்றுவோம் என ஆணித்தரமாக அடித்து கூறியுள்ளார். மேலும் இங்கு மோடிதான் கிங்கு, அவர் வைக்கிறது தான் சட்டம், மோடியின் ஆட்சியை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம், மோடியின் எல்லா முடிவுகளுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்றும் நிதிஷ்குமார் பேசியது Congress கட்சிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மோடி தலைமையிலான கூட்டணியை கலைக்க என்னதான் Congress முட்டி மோதி கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தாலும் அது என்டிஏ கூட்டணியை மேலும் வலுப்பெற செய்யும் விதமாகவே அமைந்து விடுகிறது. அந்த வகையில்தான் என்டிஏ கூட்டணியில் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் சேர்ந்து மோடியின் எந்த திட்டங்களையும் செயல்படுத்த விடாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற பாஜகவின் பல திட்டங்களுக்கும் தடையாக இருப்பார்கள் என்று எக்கச்சக்க விமர்சனங்களை முன்வைத்த Congress உக்கு நிதிஷ்குமார் மோடியின் அனைத்து திட்டங்களுக்கும் நான் ஆதரவளிப்பேன் என ஸ்லிப்பர் ஷாட் பதில் கொடுத்துள்ளார். அதே நேரத்தில் மோடியின் எல்லா முடிவுகளுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்றும் நிதிஷ்குமார் பேசியுள்ள நிலையில் பாஜக அரசு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற சட்டங்களை நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. சந்திரபாபு நாயுடு அந்த துறையை கேட்கிறார், நிதிஷ்குமார் இந்த துறையை கேட்கிறார். நிதித்துறைக்கும் ரயில்வே துறைக்கும் ஆப்பு, மோடியின் பரிதாப நிலை என மாறி மாறி இந்தியா கூட்டணி புரளியை கிளப்பிவிட்டு பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு வேட்டு வைக்கலாம் என கண்ட கனவில் நிதிஷ்குமார் மண்ணள்ளி போட்டுள்ளார் என்பதே உண்மை.